ஆனால் அவள் சகோதரி குலோய், பாட்டி மற்றும் சமையலாளர் லின்சேயை புதிய உணவுகளால் மகிழ்விக்க தயாராக இருக்கிறார்கள். அவளுக்கு என்ன வேண்டும்? ஓ, அவளுக்கு ஒரு டானட் வேண்டும். பிங்க் கிளேசில் பூசப்பட்ட டானட். சரி, குலோய் அதற்கான பணியை முடிக்க தயாராகிவிட்டாள். சமையலாளரும் தனது திறமைகளில் நம்பிக்கையுடையவர். பாட்டியும் தனது பேரன்களை மகிழ்விக்க விரும்புகிறாள். அவர் இம்மாவை பெற்று சிறிய டோனட் வட்டங்களை அதனால் நிரப்ப ஆரம்பிக்கிறார். பாட்டி மற்றும் சமையல்காரர் அவர்கள் உணவுகளை சமைக்கத் தொடங்கி உள்ளனர். ஆனால் குலோய் என்ன செய்தார்? அவர் தயாரிக்கும் மாவு வினோதமாக தோன்றுகிறது. அவர் முடிவு செய்தார், தனது டோனட்டுகள் வண்ணமிகுதியாக இருக்கும். இளம் மாவுடன் அவர் அனைத்து முகவர்களையும் நிரப்பி சமையல் துவங்கினார். அப்பா முதல் மாமா குலோய் மிகவும் படைப்பாற்றலுடன் முயற்சி செய்கிறது என்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். சரி, ஆனால் சமையல்காரர் மிகவும் சந்தோஷமாக இல்லை போலிருக்கிறது. சரி, அவனால் என்ன செய்யப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். ஹூம், அவன் ஒரு டானட் எடுத்து அதில் சின்ன சின்ன துளைகள் போட்டுக் கொண்டிருக்கிறான். ஆஹா, அழகாக இருக்கிறது. இப்போதில் அதை கூரிய முட்டையில் வை, அதன் மீது நீளமான பளபளப்பில் வைக்கும். பாருங்கள், புதிய கண்கள் மற்றும் கொம்புகள் உள்ளன மற்றும் யூனிகார்ன் போல உள்ளது. சமையல்காரர் தனது சாதனையால் மகிழ்ச்சியடைகிறார். பாட்டியும் என்ன நடந்தது என்று பார்க்க முடிவு செய்தார். ஆமாம், டானட்கள் மிகவும் நறுமணத்துடன் இருக்கின்றன. அவள் அவற்றை ஒரு தட்டிலில் போடுகிறாள். ஆனால் அது மட்டுமல்ல போல, பிங்க் கிளாஸ் மற்றும் ஒரு பிரஷ். இப்போது அவர் இந்த கிளாஸால் எல்லா டானட்களையும் மூடுவார். ஓ, அதை மட்டும் பாருங்கள். இனிமையான மற்றும் ஜொலிக்கும் அடி. ஆனால் பாட்டி வேறு ஏதோ திட்டமிட்டிருந்தார்.
ஓ ஆம், நான் கொஞ்சம் பொடி சீனி சேர்க்க விரும்புகிறேன். ஹூம்.
அவ அது வாய்க்கு ஜலம் ஊறும். ஓ மக்கள், ஓ, அவள் உண்மையில் தும்மினாள். ஆ, எல்லாரும் பவுடர் சீனியால் மூடப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஸ்லோயின் பக்கம் பார்க்கலாம். ஓ, அவள் டானட்ஸ் எவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறது என்று பாருங்கள். ஹம், அவளை அவற்றை எப்படி தோராயமாக அலங்கரிக்கிறாள் என்று பார்க்க ஆர்வமாக இருக்கிறது. சரி, அவள் மஞ்சள் வாழைப்பழ குலோஸை எடுத்து மேலே ஊற்றியிருந்தாள். உள்ள டிஸ்கிரிப்ஷனி அது இன்னும் சுவையாக தெரியவில்லை. ஓ, ஆனால் ஸ்ட்ராபெர்ரி சேர்த்து பார்க்க நல்லதாகிறது.
ஓ, ஸ்பிரிங்கிள்ஸ். நீ அதை கிளேஸில் வைக்கணுமா? ஓ, ஏன் இதை திறக்கல?
அடுத்தவர க்ளோவி, நீ அதை செய்யலாம்.
ஓ, இது ஏன் திறக்கலையா? Who as.
ஆம், நீ ஒரு அளவுக்கு மேல் செய்து விட்டாய். நன்றாகவே அம்மா மற்றும் சமையல் கலைஞர் சிரிக்கின்றனர்.
ஆ, சரி சரி சரி. டானட்ஸ் நன்னா வந்திருக்கின்றன. பரிகசிக்கவும்.
நல்லா சாப்பிடு லின்சே. Your forty and donuts forty இருக்கா? ம்ம் டோனட்ஸ் ரொம்ப அபாதியா இருக்குது. ஆனால் சுவைக்க சற்று சாதாரணமாகவே உள்ளது. அச்சா, போவோம். இவை செஃபின் டோனட்ஸ். சி யூனிகாரன் போலவே தெரிகின்றன. பார்க்க மிக அருமையாகவும் சுவையாகவும் இருக்கின்றன. சரி, இறுதியாக குலோயின் என்ன உள்ளது என்பதை பார்ப்போம். நாங்க உன் மதிப்பீட்டை மிகவும் ஆவலோட எதிர்பார்த்து கொள்கிறோம் லின்சே. சரி.
அடடா, இது அற்புதமாக இருக்கிறது. ஓ, அவள்தான் வெற்றியாளர். யூஹூ, நான் வென்றேன், நான் வென்றேன். ஆஹா.
லின்சேக்கு பீட்சா வேண்டும். ஓ, செஃபின் நம்பிக்கை மற்றும் க்ளோயின் அழகை பாருங்கள். பாட்டிக்கும் ஒரு விதமான நம்பிக்கை உள்ளது. அப்போ பாட்டி சாசுடன் துவங்குகிறாள். Every crunchy, where is Malder restaurant? Meles cheese அரைத்தாள். பாட்டி, இதுதான் போதுமா? ஓ இல்லை, மேலே பெப்பரோனி வைத்து அது பிரெடியில் எடுக்கிறாள். இதுதான். ஆமாம்.
அம்மம்மா, உன் பேத்திய பார்த்து பாருங்களே.
சமையல்காரர் குளோவை பீடம்லோ என்ன செய்வது என்று கூட தெரியாதது கவனித்தார். அவள் இப்போது என்ன சமைக்கப் போகிறார்? அல்லோ கிராண்ட்மா எப்போதும் உதவ வந்து விடுகிறார். இப்போது க்ளோ எளிதில் ஒரு பீடஷா செய்ய முடியும். வாய் விட்டுள்ளது. அவளானா இன்னொரு முறையாக ஸ்வீட் பீட்சா செய்கிறாள். ஓ, அடுத்தது என்ன? ஸ்கிட்டில்ஸ். ஆச்சரியமாக உள்ளது. அவளிஷி என்ன செய்ய என்னால் ஊகம் கொள்ள முடிகிறது. அவளிச்சி ஒரு வானவில் பீட்சா செய்ய விரும்புகிறாள். ஹூம், சுவை எப்படி இருக்கும்?
விரைவில் நாங்கள் கண்டுபிடிப்போம். கூடவே குலோய் தனது வேலை முடிவடைய காத்திருக்கிறார். அங்கே சமையல் கலைஞர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ரொம்ப திருப்தி இல்ல. மாவு இப்படி கருப்பா உள்ளது, அத பாருங்க.
ஓ, ஏன் இது கருப்பாக இருக்கிறது?
பெரியம்மாவும் குளோயியும் கண்ணித்து விடுகின்றனர். ஆனால் பார்ப்போம் செஃப் அடுத்ததாக என்ன செய்கிறார் என்று. அவர் குச்சியை பரவ வைத்து இப்படி உருட்டுகின்றார். மோசமில்லை. ஓ ஆமா. பின்னர் அவர் ஒரு கரண்டியால் சாஸை பெடுத்து மாமாவில் சமமாக பூசுகிறார். ஓ, இது சுவாரஸ்யமாக தெரிகிறது. சரி, பின்னர் அவர் சீஸை மேலே துருவி அது எங்கள் மாவை முழுமையாக மூடுகிறது. ஓ, அது என்ன செஃப்? சில கடல் உணவுகளை சேர்க்கப் போகிறீர்களா? லின்சே விரும்புவாள் மற்றும் அதை வரவேற்குமா என்று நிச்சயமாக தெரியுமா? அவள் ஒரு குழந்தை அல்லவா? ஆமா, மேலே சில தக்காளிகளைவும்.
அருமையாக செய்தாய். சரிமா, கை தடவதை நிறுத்து.
அப்படியா? சரி, உங்க பீஸாவையும் அவனுக்கு அனுப்பலீங்க ஷெஃப். பட்ஜாவின் பீட்சா மிகவும் பளபளப்பாகத்தான் இருக்கிறது. தலைமாமியின் பீட்சா மிகவும் சாதாரணமாக உள்ளது. செஃப், உங்களுடையது எப்படி உருவாகிவிட்டதா?
அருமை.
அப்படியா? Wines, Yernburley, C P do Hudson, Nari Mansi Turkirza.
Array, அது என்ன? ஒரு கருப்பு பிஸ்ஸா? அது என்ன? ஏதோ ஒரு வகையான சிப்பி. அச்சச்சு, எனக்கு அது பிடிக்கல. நான் அதை சாப்பிடவும் ஆசைப்படல. ஓ, ஆனா இத பாருங்க, இந்த பிரகாசமான துண்டு. அதை நான் சாப்பிட ஆசைப்படுறேன்.
அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க லின்சி? உங்களுக்கு பிடிச்சதா?
அது நல்லதில்ல.
சரி, பாப்போம். பாட்டியின் பீட்சா என்ன ஹாலம்? நான் இருக்குதான் நினைக்கிறேன். லின்சி அந்த பாட்டி பண்ண பீஸாவாமி விழுந்துகிறாள். பாட்டி மைஸ்டி மர்ஷார். வாழ்த்துகள் பாட்டி. சரி, இப்போ லின்சே ஒரு பர்கர் வேண்டும்.
குலோ எதை செய்ய போகிறாள் என்று ஏற்கனவே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். அது அச்சரியாத ஒன்று என்றால் என்ன? ஆ, அவளுக்கு அதை தொடுவது நிச்சயமாக விருப்பமில்லை. ஆனால் ஏதோ ஒரு யோசனை அவளுக்கு உள்ளது. அவள் இரண்டு பர்கர் பேன்ஸ்களை எடுத்துக்கொண்டு சாக்லேட் பேஸ்டை அணைக்கிறாள். நூடல்லா மகிழ்ச்சியாக. அப்படி ஒரு பெரிய கரண்டி நிறைய சாக்கோலேட் சுட்டி பானிலே நேராக போகிறது. அச்சோ, கோலின் இப்போது மார்ஷ்மெல்லோக்களை எடுத்துக்கொள்கிறாளா? ஆம், யோசனை தெளிவாகவே சிறப்பாக இல்லை. பாட்டி பன்களை எடுத்துக்கொண்டு அவற்றை குறைவாக பொரிக்க முடிவு செய்தார். அதுவும் மிகவும் நறுமணமாக இருக்கும். அதை காணுங்கள். அருமையான யோசனை. மற்றும் செஃபுக்கு என்ன? ஆஹா, அவர் பன்களை வானத்தில் எறிந்தார். அவை நேராக கிரில்லில் விழுந்தன. சீரான குறி.
அரசர், நீங்கள் மிகவும் திறமையானவராக இருந்தீர்கள்.
மாமிசத்தை எடுத்து காட்லேட்களை பண்ண முயற்சிக்கிறாய்.
அப்படித்தான்.
ஓ இல்லை, பாட்டி தூங்காதீங்க. சரி, எழுந்திருங்கள்.
சரி, அத போச்சிட்டது. ஓ, என்ன செய்யறீங்க க்ளோயி?
நடா, எங்கள் க்ளோய் உள்ளேவே மார்ஷ்மெல்லோ பின்வரடிக்கிறார். மேலும் திறந்த தீயின் உதவியுடன். இது கேளிக்கையாக தோன்றலாம், ஆனால் இவ்வளவு பாதுகாப்பாக இல்லை. மார்ஷ்மெல்லோ விரைவாக வெந்தது மற்றும் ஒரு மேல் பிணர்தலுடன் மூடப்பட்டது. பிறகு அவர் ஆறு மார்ஷ்மெல்லோவை நேராக புர்கரில் வைத்தார். என்ன, குழோய் இதையெல்லாமே மாமலேட் சேர்த்தார்? நல்லது. பிறகு அவர் புர்கரை மேலிருந்து அழுத்துகிறார். என்னை கேட்டால் இது மிகவும் ருசியற்றதாக தோன்றுகிறது. சரி, குழோய் விரும்புவது மற்றும் லின்சேக்கு வேண்டியது. ஓ, சாரி, சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவன் பேக்கனை எடுத்து போட்டு பானையில் நான்கு துண்டுகள் பொரிக்க முடிவு செய்தான். இப்பொழுது அவர் வழக்கு கட்டையின் கீழ்ப்பகுதியில் சாஸ் ஊற்றுகிறார். பின்னர் ஒரு லெட்டூஸ் இலை, ஒரு வறுத்த கட்லெட், உருகிய காசரி, ஒரு தக்காளி துண்டு, பல சின்னங்கள் மற்றும் பேக்கன். அவர் ஏதோ ஒன்றை மறந்துவிட்டாரா? ஆஹா, சமையல்காரர் ஒரு கரையில் செல்ல மிக உயரமான பேர்க்கரை செய்துவிட்டார். அந்த செய்திகளை பாருங்கள். அது மிக அளவுக்கு அதிகமாயிருந்ததால் ஒரு கோலினால் நியமிக்கப்பட்டது. இப்போது சமையல்காரரின் சூப்பர் பேர்க்கர் தயாராக உள்ளது. நன்றாக செய்தீர்கள் சமையல்காரரே. ஏற்பாடு எல்லாருக்கும் சரியாக உள்ளதா? என்ன, நானும் சீக்கிரம் வேக போன வேண்டியிருக்கு. சரி, சில காய்கறி குழம்பு இங்கே, சீனி சாறு கண்டிப்பாக.
சில மேயோனைஸ் கூட.
சரி பாட்டி, நீங்க முடிச்சிட்டீங்களா? சரி, இது ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ரெசிபி. நல்லா செய்யிருப்பீங்க பாட்டி.
ஓ ஓ
என்ன நடக்கிறது? மீண்டும் நெருப்புடன் விளையாடவிடு.
ஆமாம், குலோய மீண்டும் அவளது பியோஜோ ஐ எரிக்கிறாள். நல்லா, அவள் அதை தாண்டி செம்மஞ்சள் கரமலை மேலே உருக வைத்து விட்டாள். உண்மையை சொல்லப்போனால் அது ஒரு நல்ல யோசனை.
ஓ, நான் கிட்டத்தட்ட ஒரு பேரிலக்குள்ளேயே சென்று விட்டேன்.
ஓ நினைக்கும் பாட்டி, நான் முடிச்சிருச்சு.
செய்ப்பு பணியில் லின்சே என்ன நினைக்கிறாரோ அப்படின்னு
பானா பெட்டி பேரப்ல.
ஆஹா, மேசையில் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்க லின்சேயின் கண்கள் ஓடுகிறது. அவள் உடனடியாக சமையல்காரர் செய்த உயரமான பர்கரை கவனிக்கிறாள். அது ஆச்சரியமளிக்கிறது. அதன் சுவை எப்படி இருக்கிறது? சரி,
ம்ஹும். ரொம்பவே சரி.
மாதீன் சோற்று பர்கரை நோக்கி போயிருப்போம். அது உன் வாயில் முழுமையாக பொருந்துவதற்கே இல்லை. வாழைப்பழம் பிறந்து விழுந்தது மற்றும் ரொட்டி மிகவும் சுவையற்றது. லின்சி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார். அப்படியானால் குலோவின் பர்கர் பற்றி என்ன? மேலே உள்ள சிவப்பு கிராமலை லின்சி விரும்பினார் போலே தெரிகிறது. சரி, இறுதியில் அவள் மார்ஷ்மெல்லோ மற்றும் மாம்பழ ஜெல்லியுடன் பர்கரை சுவைக்க முயல்கிறாள்.
ம், இது ரொம்ப ருசியாக இருக்கிறது. ஐயோ, ரொம்ப இனிமையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும்.
சமையல்காரர் வெர்சியரி.
ஆமா, கேக் வேண்டும்.
இந்த படத்துல போல
ஆமாம், நாங்கள் அதை செய்வோம்.
உணவு தேடுபவர். சரி, கேக் இதுக்கெல்லாம் நான் முகைங்க. ஓ, என்னது? ஆஹா, கேக் நான் இப்போதே செய்யறேன் பேரமகளே. உனக்கு தேவைதான ஒரு சின்ன மாவு.
ஆ, ரெண்டு முட்டைகள். அப்படியா? நம்ம பால் இல்லையா?
இப்போது எனக்கு தேவை கதவு.
ஆஹா, என்ன அழகு இல்லையா மேகி? ஏன் ரெடியா இருக்கும் இந்த கேக்குகள் இருக்கும்போது இதை செய்ய வேண்டும்? இவை எவ்வளவு சிறப்பாக உள்ளன பாரு. சரி, இது வீட்டில் தயாரிக்கப்படவில்லை.
ஸ்டோர் போர்ட் என்ன நடந்தது?
சரி, உனக்கு என்ன வேண்டுமானாலும் சரி. இதுக்கிடையில என் தொழில்முறை மிக்சர் மாவை அடிக்கவும்.
நன்றி.
ஆமாம், அதுதான் உங்களுக்கு தேவை. அதை ஐந்து சமமான பகுதிகளாக பிரி.
Card while
ஓ ஆமாம், இப்போது ஒவ்வொரு கேக் எவ்விதமானதாயிருக்கும்? ஹம், பெரிய விஷயமா என்ன? என் கேக் கூட தனித்துவமாக இருக்கும். குறிப்பாக பிர்னட் பட்டருடன். முதற் சரணத்துல அதை பரப்புவோம்.
நன்றி. அமைதி.
அதை போல இரண்டாவது அடையிலும் பண்ணிவிடலாம். உம் இது அழகாகவும் ருசியானதாகவும் இருக்கிறது. நீங்களும் ருசிக்கலாம். ஆனால் இப்போது மூன்றாவது ஒன்று. உம் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டும். என்ன ஹியாங்கும்? அத்தனை சுவையானது மகி. நீ என்ன செய்கிறாய்? அதை செய்யாதே. நான் எவ்வளவு சிறந்த உற்பத்தியில் செய்யப்பட்ட ஜாம் வைத்துள்ளேன் பாரே. நான் அதை முழு ஜாட்டியையும் என் பையில் ஊற்ற நினைக்கிறேன்.
ஆஹா, என்ன அழகு! மற்றும் இது என் பிராண்டுடைய மெஷ் பொம்மை.
அதை பாருங்கள். அற்புதம்! என்ன அறிவியலும்! உங்களை அடைக்க அனுப்ப நேரமாச்சு. இதுவரை ரொம்ப நேரமில்லை. பாட்டி சிறிது நேரம் உறங்க இடம் எடுத்தாள். நன்றி. லங்கை என்று கைகேசு சேர்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு அடுக்கிலும் எனது கையொப்பம் பதிக்கப்பட்ட நிற கிரீமை கொண்டு பயன்படுத்துவேன். நிறங்கள் அடுக்குகள் நிறங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். கிரியமுடன் வெளியே அலங்கரிக்கவும். இப்போது அதனை சிறப்பு சப்பாட்டால் சமப்படுத்த வேண்டும். ஓஹ் ஆமாம், இந்த கேக் பித்தப்பமாக இருக்கும். அதைவிட இன்னும் சில மிச்சம் இருக்கிறது. இப்போது நான் ஒரு இனிய வானவில்லை கெடுமான். அதை நான் கேக்கின் மீது வைக்கப் போகிறேன். வானவில்லை கண்டு யூனிகார்னையும் நீங்கள் காணலாம். பக்கங்களில் மேகங்கள் மற்றும் இதயங்கள் இருக்கும். நான் என்னையே ஆச்சரியப்படுத்திவிட்டேன். இதுதான் பூரணமாக இருக்கிறது. இது என் கடிகாரம். ஓ பை ஐக்ராம் பெட்ரோடோ. சோஃபிக்கு அதை கொடுக்கலான நேரம். அப்பா, சைடு அலுவல் செய்கிறேன். பாட்டி வந்துட்டார். ஓ இல்ல, அவர்கள் மிக அழகான கேக்குகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடையது மிக மோசமானது. எனக்கு ஒரு எண்ணம் வந்துள்ளது. அதை குழு குழு எம்என்எம்ஸ் கொண்டு அலங்கரிக்கிறேன். இங்கே சாஃபி, சீக்கிரம் முயற்சி செய். வாவ், எத்தனை கேக்குகள்? ரெண்டு, மூணு. ஆம், இதுதான். பார்க்கலாம்.
அது கொஞ்சம் வறண்டிருக்கிறது. இங்கே கோக் இல்லாமலே இருந்துக்க முடியாது.
ஓ, மன்னிக்கவும் மேகி வீட்டம்மாவின் ஸ்ட்ராபெர்ரி பை. ஆஹா, இதன் வாசனை வந்து அசத்துகிறது. இது மிகவும் சுவையா உள்ளது. சோ பாட்டி, நான் உங்களை நேசிக்கிறேன். ஆஹா, இது என்ன அழகு! எனக்கு உடனே ஒரு துண்டு வேண்டும். வாவ், அதுக்கு உள்ளேயும் வானவில் நிறங்கள் மற்றும் ரொம்ப சுவையானது மற்றும் ரொம்ப மிருதுவானது மற்றும் இந்த யூனிகார்ன். வாவ் செஃப், நீங்க வெற்றி பெற்றீர். அவள் ஒப்பிட முடியாதவர்.
ஆமா, என் மணிக்கத்தை நல்லாவே தெரிஞ்சிருந்தேன்.
அப்படியா? இப்போது எனக்கு சினிமா தியேட்டரில் போல பாப்கார்ன் வேண்டும்.
அது என்ன, ஒரு ஃபோல்கார்னா? சரி, அது வேணா செய்யலாம். இங்கே கிண்ணங்கள் இருக்கின்றன. அவ்வளவுதானா பாட்டி? இதுல சிறப்பு விதைகள் தேவைப்படும். அவை எனக்கு உள்ளன. தான் நான் அஷ்டபத்திரங்களை சேஷம் பண்றேன். இப்ப வந்து நான்கு தானியங்களை அதில் அழகா ஊற்றுறேன்.
நான் புதிய.
நான் அரிசியை ஊற்றுகிறேன். அது போல அந்த நிறமூட்டிகளுடன் எங்கும் போகலை, சரிதானே? அவைகள் போது கொஞ்சம் தனித்துவம் கியாடுக்கும். இதோ இது இங்கு, இன்னொரு பாருங்க, இதோ இங்கு. அவற்றை கூடி வண்ணமாலை செய்யலாம். ஸ்டவ் சாடும் நேரம். கரிகைகள் கவனமாக இரு. உங்களுக்கு வெடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஓ, அது போதும். என்ன நடக்கும் என்பதை காண்போம். ஓ ஆம், சிவப்பு பாப்கார்ன்.
ஏன் சொல்கிறீர்கள் பாட்டி? நிறங்கள் எப்படி இருக்கிறது, பிடிக்கிறதா?
ஆஹா, என்ன பேசுறீங்க? லண்டன் தெளிவா இருக்கு. எஸ்டர் பிரியன் உங்களை பேர்காவலர், அதுவே பானில் சிறிது வெண்ணெய் சேர்த்துவிடு. ஆனால் இன்னும் கூட செய்யலாம். அதை பூசி அதற்கு மக்காச்சோளத்தை அனுப்பு. ஒரு சர்க்கரை. என் சாஃபி இனிப்புகளை மிகவும் விரும்புகிறாள். அப்படியே ஒரு மூடியுடன் நான் காத்திருப்பேன். ஓ, செயல்முறை தொடங்கியதை போன்றுள்ளது. தானியங்கள் நேராக வாணலியில் வெடிக்கின்றன. ரெடி ஆகிவிட்டது. என்ன அரோமா!
நான்
மார்ஷ்மெல்லோக்களை தட்டில் குவியலில் மிருதுவாக்கி பேஸ்ட் ஆகும் வரை உருக விடுவேன்.
இப்போது நான் அங்கே பாப்கார்ன் வைப்பேன்.
நான் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுகிறேன். டிஎன்டிக்கு ஓட்டுநர் வெப்ளி பந்து கிடைச்சது, அல்லது ஐந்து வெவ்வேறு நிறங்களில் பல பந்துகள் கிடைத்தது.
ஆ அம் பொப்கார்னை கிண்ணத்தில் ஊற்ற வேண்டிய நேரம்.
வந்து அருமை, என்ன ஒரு அழகு. உன்னிடம் என்ன இருக்கு சாம்? ஹூ, அது பொப்கார்ன் இல்லையா? ஹே, அதை நீ எடுத்துக்கொள்ளு. வாருங்கள்.
சரி, குழந்தைகள் போலவே நீங்க.
எனக்கு வெறும் சூடாக்க வேண்டிய வசதியான பாப்கார்ன் இருப்பது நல்லது. அதை வானொலியில் வச்சு பாருங்கள். இது தயார். ஆமாம், கடினமாக முயற்சிக்க தேவையில்லை. ஒரு நிமிடம், இந்த வாசனை என்ன? உன்னிடம் என்ன இருக்கிறது? இந்த வாசனை என்ன? ஓஹோ, அது வெடிக்கப் போகிறது போல தெரிகிறது. கீழே வா. நான் மேக்கி. நீ என்ன பண்ற? நான் அப்படியே மனசுல வச்சு செய்யல. அது பாப்காரன் தான். நான் உடனே சுத்தம் பண்ணணும். ஏதாவது பாதுகாக்கப்பட்டதா? ஒன்றே ஒன்று. அப்பா, மன்னிக்கவும் சோஃபி, என்னோடா நீ இன்னைக்கு சமயம் கடிக்கல. ஓ, எவ்வளோ பாப்காரன். அப்ப அந்த வாசனை என்ன? ஓ, சந்தேகமா? அது என்ன? ஆனால் அது எரிந்து விட்டது. சந்தேகமா? இதோ உண்மையான பாப்கார்ன். இத சாப்பிடுவோம். ம், என்ன சுவையா இருக்குது. நீ எல்லாம் தெரிஞ்சு கேள்கிற பாட்டி. ஓ, இதென்ன?
Other Nandares.
இருக்கிறே விஜயகுரியரி. இந்த பாப்கார்ன் நிச்சயமாக ஜெயிக்க தகுதியானது. மற்றொரு புள்ளி, நான் தான் சிறந்தவன்.
அடுத்து இறங்குவது பன்கேக்கள்.
நீங்க என்ன அதை சமாளிக்க முடியுதா? அது என்ன பான் கேக்?
அவற்றை எப்படி சமைப்பது? ஐயோ!
இப்போது பாலை சேர்க்க முட்டைகளை சேர்க்க வேண்டிய நேரம்.
நான் கண்டுபிடிக்கிறேன்.
நானே. நன்றா.
உங்கள் அறியாமை போல் நான் அவற்றை சேர்க்கிறேன்.
மற்றும் நிச்சயமாக சிறிது மாவு.
இப்போ நான் நிபுணத்துவ மிக்சர் கொண்டு பொம்மையை அடிக்க போறேன். நான் நினைக்கிறேன் இது அருமையாக இருக்கு.
எனக்காகவும் இரு.
இந்த விஷயத்தில் மகிழ்ச்சி அடைய நீங்கள் இப்போது எப்படியும் ஆரம்பமாக்குகிறீர்கள். என் விசிறி அதைவிட மோசமாக இல்லை. நான் களிமண்ணை எனாகவும் கிளற முடியும். ஆம், நாம் பால் சேர்க்க வேண்டும். இன்னும் என்ன? மா சார்பாகத்தான். மேலும் முட்டைகள். நீங்கள் அதை ஓரியாட பயன்படுத்தி செய்யலாம், சரியா? இப்பொழுது எல்லாவற்றையும் கலந்துவிட வேண்டும். எந்த சிக்கலும் இருப்பதாக தோன்றவில்லை. இங்கே கொஞ்சம் விசித்திரமான மாவு இருந்தது. கடைக்கணை கொஞ்சம் செய்வேன் என்று நினைக்கிறேன். ஆகவே இது மாவை பானில் ஊற்றுவதற்கான நேரம். அதுவே.
இப்பொழுது நமக்கு சோகோலேட் பேஸ்ட் வேண்டும். அதை பான்சில் பூசி மற்றொன்றை மேலே வைப்பேன். ஆஹா, அவை எவ்வளவு அழகாக உள்ளன பாருங்கள். என்ன, அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? மற்றும் நான் இங்கே பச்சை சேர்ப்பேன். இதுவே அனைத்தும். முழு தொகுப்பு. இதை கொஞ்சம் குலுக்கி அடிப்போம். இப்படியும் இப்படியும். ஓ ஆம். ஓ, நான் இதை எப்படி செய்யலாம் பாருங்கள். பாட்டி நிறைய விஷயங்களை செய்ய முடியும்.
நான் முடியும்.
இப்பயாவது நான் ஒரு சாதாரண தோசை மட்டும் செய்யலையே, ஒரு கலை சன்றியத்தை உருவாக்க போறேன். விட்டு மோப்பம் தேவையில்லை. நான் இன்னும் சாகசம் செய்யல. என்ன, அவங்ககிட்ட எல்லாம் தயாரா இருக்குதா? ஆனா எனக்கு இந்த விசித்திரமானமாவே இருக்குது. சரி.
அதை வெறும் வாணலியில் ஊற்றவும். வீட்டுப்பாடம் செய்து.
சோஃபி, உனக்கு ஏற்கனவே பசிக்கிறதா?
நாம முடிஞ்சு விட்டோமா? நிறுத்துங்கள். ஆ, நீங்களே நிறுத்துங்கள். ஆஹா ஹா, நீங்கள் இருவரும் நிறுத்துங்கள்.
ஓ அசிங்கம், அந்த வாசனை என்ன? என்னோட பான்கேக் எரிஞ்சிருச்சு.
இப்பயாவது எந்த பக்கமா திருப்பணும்?
நீங்கள் அதை பெறப்பே ஆகிறீர்கள். என்னது வாசனை? ஓ மேகி, நீ என்ன செய்தாயோ? என் பன்கேக் தயாராகிவிட்டது என்று நினைக்கிறேன்.
அவர், நீங்க ரொம்ப நல்லா முயற்சி பண்ணினீங்க. என்ன ஒரு வாசனை! ஒரு நிமிஷம்.
இன்னும் ஒரு எதையாவது எரிஞ்சு விட்டதா? அது மகியின் பன்கேக் தான். அத பார்த்தா கூட பயமா இருக்குது. இப்போது இந்த பாலக கால்பணி கழற்சியை பற்றி பேசுவதற்கான நேரம். இது எனது ஓவியம்தானா? ஆச்சரியமாக இருக்கிறதே.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ஒரு நிமிடம்.
இவை பாட்டியின் பன்கேக்கள்.
ஓ ஆம், அதில் சாக்லேட் உள்ளது. என் விருப்பப்படி உள்ளது. அவை மிக அருமையாக உள்ளன. விரிவில் விவரிக்க முடியாது. பாட்டி, நீங்கள் இங்கு ஒப்பற்றவர். இது எங்களின் மிக சிறந்த உணவு. ஓ நன்றி சோபி. ஒரு கடி எடுத்துக்கோ. நீ.